இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, சதீஷ் அப்படிங்கிற ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆலயங்களில் ஆடைக்கு கட்டுப்பாடு இருப்பதன் காரணம் என்ன? ஆண்கள் லுங்கி கூட அணியக்கூடாது என்று சொல்கிறார்களே, இதற்கான பின்னணி என்ன என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. ஆள் பாதி ஆடை பாதி என்றுதானே சொல்வார்கள். ஆடை என்பது நம்முடைய உள்ளத்து உணர்வினை வெளிப்படுத்தக்கூடிய விஷயம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆடை கட்டுப்பாடு அப்படின்னு சொன்னாலே நமக்கு எது ஞாபகத்துக்கு வரணும்? முதல்ல ஸ்கூல் அப்படிங்கிறது ஞாபகத்துக்கு வரணும் தெரியுமா? பள்ளின்னு சொல்றோம். அந்த பள்ளிக்கூடத்திற்கு போகும்போது ஒரு யூனிஃபார்ம்ங்கிறத போட்டுட்டு தானே போறோம். இவ்வளவு ஏன், ஒரு அலுவலகத்திற்கு செல்லும் பொழுது இப்படித்தான் ஆடை அணிந்து செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு முறையோடு அந்த முறையை பின்பற்றித்தானே நம்ம ஆபீஸ்க்கே போறோம். செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லுவா. அப்படி செய்யும் தொழிலையே தெய்வமாக கருதக்கூடிய அந்த இடத்திற்கே நாம் ஒருவித ஆடை கட்டுப்பாடோடு செல்லும் பொழுது அந்த ஆலயத்திற்கே, அதாவது அந்த தெய்வம் உரைகின்ற இடத்திற்கே நாம் செல்லும் பொழுது எப்படிப்பட்ட கட்டுப்பாடு என்பது தேவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? ஆபீஸுக்கு போகும் பொழுது நம்ம கையிலையோ அல்லது லுங்கியோ கட்டிட்டு போவோமா? செல்வதில்லை தானே. பெண்கள் கூட இந்த நைட்டி போன்ற ஆடைகளை அணிந்து கொண்டு அலுவலகத்திற்கு செல்ல முடியுமா? யோசிச்சு பாருங்கோ. எதனால் செய்வதில்லை? இது போன்ற ஆடைகள், நீங்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஆடைகள் என்பது நம்முடைய சௌகரியத்திற்காக நாம் உறங்கும் பொழுது நாம் பயன்படுத்தக்கூடிய ஆடைகளாக அமைந்திருக்கிறதே தவிர, ஒரு ஆலயத்திற்கு என்று செல்லும் பொழுது நாம் எப்படி செல்ல வேண்டும்? பயபக்தியோடு செல்ல வேண்டும் அல்லவா? ஒரு ஸ்ரத்தையோடு செல்ல வேண்டும் அல்லவா? அப்படி செல்ல வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அந்த கட்டுப்பாடு என்பது அவசியம்தானே. இன்னமும் ஒருபடி மேலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பேண்ட் போன்ற மேலை நாட்டு ஆடைகளை தவிர்ப்பதும் நல்லதுதான். இப்ப பார்த்தோம்னா திருமலையில கூட இந்த வேஷ்டியை அணிந்து கொண்டுதான் வர வேண்டும், அல்லது நம்முடைய இந்திய பாரம்பரிய உடைகளை அணிந்து கொண்டு வர வேண்டும் சொல்றா. எதற்காக ஆள் பாதி ஆடை பாதி என்று வருகிறது? நம்முடைய உள்ளத்து உணர்வு என்பது அங்கே வெளிப்படுகிறது. நம்முடைய உள்ளமானது அந்த இடத்திலே ஒருமித்த மனதோடு இறைவனின் பால் நம்முடைய கவனம் முழுமையாக செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மாதிரி ஆடைகளை நாம் அணிந்து கொண்டு செல்லும் பொழுது மற்றவருடைய கவனம் என்பது சிதறும் தானே. இவன் என்ன இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸை பண்ணிட்டு வந்திருக்கானே, இது நியாயம்தானா போன்ற எண்ணங்கள் மற்றவர்களுடைய மனதிலே தோன்றி அவர்களுடைய பக்திக்கும் அது ஊறு விளைவிக்கின்ற வகையிலே அமைந்து விடும் அல்லவா? சார், நான் எல்லாவற்றையும் கடந்தவன், இது போன்ற ஆடைகள் எல்லாம் என்னை கட்டுப்படுத்தாது அப்படிங்கிற மாதிரி எல்லோராலும் சொல்ல முடியாது தானே. திக்கையே ஆடையாக அணிந்து கொண்டிருக்கக்கூடிய, ஆடைகள் ஏதுமின்றி இருக்கக்கூடிய சந்நியாசிகளும் இந்த உலகத்திலே இருந்தார்கள். அவர்களுக்கு திகம்பரர்கள் என்றே பெயர். அந்த அளவிற்கு நாம் அனைவருமே ஞானம் பெற்றவர்கள் அல்லவே. ஆக எல்லோருமே இல்லற வாழ்க்கையிலே ஈடுபட்டிருக்கக்கூடிய மனிதர்கள். சாதாரணமாக அனைவருக்கும் இருக்கக்கூடிய அத்தனை உணர்ச்சிகளும் ஆசைகளும் மனிதர்களுக்கு என்பவர்களுக்கு இருக்கும். இவர்கள் ஆலயத்திற்கு செல்லும் பொழுது அதற்குரிய கட்டுப்பாடு என்பது அவசியம் தேவைதானே. எப்படி செல்ல வேண்டும்? ஆண்களை பொறுத்தவரை வேஷ்டி மற்றும் மேலே அங்கவஸ்திரத்தை மட்டும் அணிந்து கொண்டு செல்ல வேண்டியது. இதைத்தான் கேரளா போன்ற பகுதிகளிலே பார்த்தோம்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டாவே வச்சிருப்பார். ஆண்கள் மேலாடையின்றித்தான் செல்ல வேண்டும், அவர்கள் இடுப்பிலே அந்த துண்டினை கட்டி கொண்டுதான் செல்ல வேண்டும் போன்ற அந்த விதிமுறைகளை வைத்திருப்பார்கள். தேவபூமி என்றே நாம் கேரள தேசத்தை அழைக்கிறோம். இப்படி இறைவன் வசிக்கின்ற இடத்திலே நாம் எப்படி இருக்க வேண்டும்? மிகவும் பணிவோடு, மரியாதையோடு, பக்தியோடு, ஸ்ரத்தையோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதனை தருவது என்பது இந்த ஆடைகள். அதனால்தான் ஆலயத்திலே ஆடை கட்டுப்பாடு என்பது இருக்கிறது. ஆடைகளும் கூட உள்ளத்து உணர்வினை வெளிப்படுத்துமா என்று சொன்னால் நிச்சயமாக வெளிப்படுத்தும், அதிலே சந்தேகமே இல்லை. அப்படி ஒரு சௌமியமா ஒருத்தர் ஆடைகளை அணிந்திருக்கும் பொழுது அவரை பார்க்கும் பொழுதே நமக்கு ஒரு தெய்வீக உணர்வு என்பது வரும் தெரியுமா? சேலை அணிந்த பெண்களை பார்க்கும் பொழுது அவர்களை கையெடுத்து நமஸ்கரிக்க வேண்டும் என்கின்ற அந்த உணர்வானது நம்மையும் அறியாமல் வந்து சேர்கிறதல்லவா? அதே போலத்தான் இதுவும். ஆக ஆலயத்திற்கு வரக்கூடிய மற்றவர்களுடைய கவன சிதறல் என்பது உண்டாகி விடக்கூடாது. நம்முடைய ஆடைகளின் மூலமாக மற்றவர்களுடைய பக்திக்கு எந்த விதமான இடையூறும் நேர்ந்து விடக்கூடாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோரும் ஒரே மாதிரியான ஆடைகளை அணிய வேண்டும், எல்லோரும் வேஷ்டி அணிந்து கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற கட்டுப்பாடுகளை ஆலயத்திலே வைத்திருக்கிறார்கள். அப்படியே சிம்பிளான கம்பாரிசன் என்னன்னா ஸ்கூல் தான். ஸ்கூல்ல ஏன் வந்து அங்க ஒரு யூனிஃபார்ம்ங்கிறது வச்சிருக்கா? எல்லோரும் சமம் என்பதை புரிந்து கொள்வதற்காகத்தானே. அதே போலத்தான் இறைவனுக்கு முன்னால் எல்லோரும் சமம் என்கின்ற அந்த உணர்வானது நமக்கு வந்து சேர வேண்டும் என்பதற்காகத்தான் ஆலயத்திலே ஆடை கட்டுப்பாடு என்பது இருக்கிறது. இதே போன்று உங்களுக்கும் நிறைய சந்தேகங்கள் என்பது மனதிலே தோன்றலாம். உங்களுக்கு தோன்றக்கூடிய கேள்விகளை கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணிற்கு எழுதி அனுப்புங்கள். அதையும் நாம் நம்முடைய நிகழ்ச்சியிலே விவாதிப்போம். நாளைய தினம் நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, இந்த கை மற்றும் கால்களிலே கருப்பு கயிறினை கட்டிக்கொள்வதால் திருஷ்டி தோஷம் விலகுமா என்கின்ற கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.